அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சூடான் நாட்டில் துணை இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 114 பொதுமக்கள் உயிரிழப்பு. சூடானில் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே பயங்கர மோதல் நடைபெற்று வருகின்றது. சூடான் நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சியின் தலைவராக இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல்பர்கன் செயற்பட்டு வருகின்றார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை இராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது காம்டன் டஹோலா செயற்பட்டு வருகின்றார். இதனிடையே துணை இராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதி மேற்கொண்ட முயற்சிகளை துணை இராணுவ படையினர் எதிர்த்தார்கள். இதனால் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மிக கடுமையான மோதல் நடைபெற்று வருகின்றது. துணை இராணுவம் தலைநகர் கார்ட்டூமின் பெரும்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. தலைநகரை கைப்பற்ற இராணுவம் தீவிர நடவடிக்கை எடுத்தது. இதனால் இருதரப்புக்கும் இடையே பயங்கரமான மோதல் வெடித்தது. இதில் பொதுமக்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். 2 ஆண்டுகளுக்கு பின்னர் துணை இராணுவத்தின் பிடியில் இருந்த தலைநகர் கார்ட்டூமை இராணுவம் மீட்டது. இந்நிலையில் அந்நாட்டின் தெற்கு ட்ரிப் மாகாணம் எல்பிரஷ் நகரிலுள்ள அகதி முகாம்கள் மீது துணை இராணுவ படையினர் நேற்றைய தினம் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் அகதி முகாமில் வசித்து வந்த பொதுமக்களில் 114 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் சூடான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானில் 8 பாகிஸ்தான் தொழிலாளர்கள் சுட்டுக்கொலை. ஈரானில் தங்கி வேலை செய்து வந்த பாகிஸ்தான் தொழிலாளர்கள் 8 பேர் இனந்தெரியாதோரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஈரானின் சிஸ்தான் பல்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள மெகரிஸ்தான் மாவட்டத்தின் கார்களை பழுது பார்க்கும் கடையில் 8 பாகிஸ்தான் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்தார்கள். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள பகவல்பூர் நகரை சேர்ந்தவர்கள் வேலை முடித்த பின்னர் கடையிலேயே தங்கி வந்துள்ளார்கள். இந்நிலையில் நேற்றிரவு திடீரென கடைக்குள் துப்பாக்கிகளுடன் புகுந்த மர்ம நபர்கள் சிலர் பாகிஸ்தான் தொழிலாளர்கள் 8 பேரின் கைகால்களை கட்டி வைத்துவிட்டு அவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் 8 பேரும் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். ஆனால் அதற்குள் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார்கள். இந்த கொலை சம்பவத்திற்கு தடை செய்யப்பட்ட பல்சிஸ்தான் தேசிய இராணுவம் என்ற அமைப்பு தற்போது பொறுப்பேற்றிருப்பதாகவும் இதுகுறித்து ஈரான் போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் சுமி நகரத்தின் மீது ரஷ்யா கொடூரமான தாக்குதல், 32 பேர் உயிரிழப்பு, நூற்றுக்கணக்கானவர்கள் படுகாயம். உக்ரைனின் சுமி நகரத்தின் மீது ரஷ்யா நடத்திய சரமாரியான குண்டுவீச்சில் 32 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா ஒரே நேரத்தில் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்கியதில் 4 குழந்தைகள் உட்பட 32 பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. வடக்கு உக்ரைனில் உள்ள சுமி நகரின் மையப்பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலர் தேவாலயத்துக்குள்ளே வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்த போதும் தெருக்களில் நெரிசல் அதிகமாக இருந்த நேரத்திலும் 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நேரடியாக தேவாலய பகுதியை தாக்கியதாகவும், இது 2023ஆம் ஆண்டுக்கு பின்னர் உக்ரைனிய மக்கள் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான ரஷ்ய தாக்குதல் என உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ரஷ்யா குண்டுகளை வீசி அப்பாவி மக்களை கொன்று குவித்து வருவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இந்த தாக்குதல் ஒரு பயங்கரவாத செயலெனும் குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டுள்ளார். அமெரிக்கா தலைமையில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உக்ரைனில் பெருமளவிலான மக்கள் கொல்லப்பட்டுள்ளமை இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தலாம் என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பால் சரிந்த உலக வர்த்தகம், அபாய கட்டத்துக்கு தள்ளப்பட்ட பல நாடுகள். அமெரிக்காவின் வரி நடவடிக்கை காரணமாக வர்த்தக முறைகள் மற்றும் பொருளாதார ஒருங்கிணைப்பில் குறிப்பிடத்தக்க நீண்டகால மாற்றங்களுடன் உலகளாவிய வர்த்தகம் மற்றும் பங்குச் சந்தைகள் 3% சரியக்கூடும் என சர்வதேச வர்த்தக மையத்தின் செயல் இயக்குனர் குறிப்பிட்டுள்ளார். சில வரிகளை அமெரிக்கா நீக்கிவிட்டாலும் கூட ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக உலகளாவிய வர்த்தகம் இந்த வருடத்தில் பெரும் பாதிப்புகளை சந்திக்கும் எனவும் உலகளாவிய வர்த்தக சங்கிலிகள் மிக பெரும் சிக்கலை சந்திக்கும் எனவும் உலக வர்த்தக மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பரஸ்பர வரி விதித்துள்ளார். இது சர்வதேச அளவில் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக பல நாடுகளின் பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியை எதிர்கொண்டன. ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்கா, சீனா என அனைத்து நாடுகளின் பங்குச் சந்தைகளும் ஒரே நேரத்தில் பெரும் வீழ்ச்சி கண்டன. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை சர்வதேச வர்த்தக போருக்கு வித்திட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் இந்த பரஸ்பர வரி விதிப்பு நடவடிக்கை குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சர்வதேச வர்த்தக மையத்தின் செயல் இயக்குநர் கேமில்டன், அமெரிக்காவின் பரஸ்பர வரி நடவடிக்கையால் வர்த்தக முறைகள் மற்றும் உலகளாவிய பொருளாதார ஒருங்கிணைப்பில் குறிப்பிடத்தக்க நீண்டகால மாற்றங்களுடன் உலகளாவிய வர்த்தகம் 3% அளவுக்கு சரியக்கூடும். பரஸ்பர வரி விதிப்பால் சீனா, மெக்சிகோ, தாய்லாந்து மற்றும் தெற்காப்பிரிக்க நாடுகள் அதிகம் பாதிக்கப்படும். அதேபோலவே அமெரிக்காவும் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ளும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளை சீனாவை தவிர அனைத்து நாடுகளுக்கும் 90 நாட்களுக்கு நீக்கியிருக்கும் சூழ்நிலையில் 90 நாட்களின் பின்னர் என்ன நடைபெறப் போகின்றது என்பது பலருக்கும் ஒரு கேள்வியாக எழுந்துள்ளது.
உலகளவில் மார்ச் மாதத்தில் அதிகம் தரவிறக்கம் செய்யப்பட்ட செயலியாக இடம் பிடித்த ChatGPT. March மாதத்தில் அதிகம் தரவிறக்கம் செய்யப்பட்ட உலகின் செயலிகளின் பட்டியலில் ChatGPT முதலிடத்தில் உள்ளது. ChatGPT செயலியில் புதிதாக இடம்பெற்றுள்ள ஜிப்லி அம்சத்தின் எதிரொலியாக அதிக எண்ணிக்கையிலான பயனர்கள் இச்செயலியை தரவிறக்கம் செய்துள்ளார்கள். குறுகிய காலத்தில் அதிக பயனர்கள் தரவிறக்கம் செய்த செயலியாக இன்ஸ்டாகிராம், டிக்டாக் மட்டுமே இதுவரை இருந்து வந்த நிலையில் அவற்றை ChatGPT முந்தியுள்ளது. செயலிகளின் தரவுகளை சேகரிக்கும் நிறுவனம் வெளியிட்டுள்ள முக்கிய தரவுகளின்படி 2025 மார்ச் மாதத்தில் மட்டும் 13 மில்லியன் பயனர்கள் ChatGPT செயலியை iOS இயங்குதளத்தில் தரவிறக்கம் செய்துள்ளார்கள். 33 மில்லியன் பயனர்கள் ஆப்பிள் இயங்குதளத்தில் தரவிறக்கம் செய்துள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக 46 மில்லியன் பயனர்கள் தரவிறக்கம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக த்ரெட் செயலியை 10 மில்லியன் பேரும், கேப்கட் என்ற எடிட்டிங் செயலியை 9 மில்லியன் பேரும் தரவிறக்கம் செய்துள்ளார்கள். ChatGPTயில் புதிய அம்சமாக செய்யறிவு நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை ஓவியமாக மாற்றும் அம்சம் மார்ச் மாத தொடக்கத்தில் அறிமுகமானது. மேம்படுத்தப்பட்ட புதிய GPT 4.0 எனும் புகைப்பட ஊக்கியின் மூலம் ஜிப்லி சேவை வழங்கப்படுகின்றது. இந்த அம்சத்தின் மூலம் ChatGPTயை தரவிறக்கம் செய்யும் பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதன் எதிரொலியாக பிப்ரவரி மார்ச் மாதத்தில் மட்டும் ChatGPTக்கு 28% பயனாளர்கள் அதிகரித்துள்ளார்கள். கடந்த ஆண்டு இதே காலாண்டை ஒப்பிடும்போது இந்த காலாண்டில் ChatGPT பயனர்களின் எண்ணிக்கை 148% அதிகரித்துள்ளது. ChatGPTயின் தாய் நிறுவனமான OpenAI நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி 130 மில்லியன் பயனர்கள் ChatGPTயின் புதிய அம்சத்தை பயன்படுத்தியுள்ளார்கள். இதுவரை 700 மில்லியன் பயனர்களுக்கு புகைப்படங்களை ஜிப்லி படங்களாக மாற்றிக் கொடுத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டிருப்பதுடன் இது ChatGPTயின் புதிய மைல்கல்லாக பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் விபத்தில் சிக்கிய சிறிய ரக விமானம், ஒருவர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் விமானம் விபத்தில் சிக்கி வயல்வெளியின் தரைப்பகுதியில் பனி மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றால் மீட்பு முயற்சிகள் பாதிக்கப்பட்டன. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஒயிட் பிளைன்ஸ் பகுதியில் வெஸ்ட்செஸ்டர் கவுண்டி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட தனியார் விமானம் ஒன்று வடக்கே கட்சன் அருகே கொலம்பியா கவுண்டி விமான நிலையம் நோக்கி சென்றபோது விபத்தில் சிக்கியது. இந்த விமானத்தில் 2 பேர் இருந்துள்ளார்கள். இதுபற்றி அந்நாட்டின் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், விமானம் கொபேக் என்ற நகர் அருகே வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியுள்ளது. எனினும் விமானத்தில் இருந்த இருவரும் உயிரிழந்திருப்பதாகவும் அவர்களை மீட்பு பணியாளர்களால் மீட்க முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயல்வெளி சேறும் சகதியும் நிறைந்து காணப்பட்ட நிலையில் மீட்பு பணியை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் விமானம் விபத்துக்குள்ளாகி சிதறியமைக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை எனவும் கூறப்படுகின்றது.
ஓமானில் நடந்த மறைமுக பேச்சுவார்த்தைகளின் போது எதிர்பாராத திருப்பமாக ஆழமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு முன்பு முக்கியமான 3 கோரிக்கைகளை அமெரிக்கா நிறைவேற்ற வேண்டும் என ஈரான் முக்கிய அறிவிப்பு விடுத்துள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா விதித்துள்ள தடைகளை விரைவாக நீக்க வேண்டும், முடக்கப்பட்ட ஈரானிய சொத்துக்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், ஈரானின் எண்ணெய் வாங்குபவர்கள் மீதான அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று 3 முக்கியமான கோரிக்கைகளை அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்களுக்கு ஈரான் தெரிவித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் 19ஆம் தேதி, அதாவது எதிர்வரும் சனிக்கிழமை மீண்டும் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் ஈரானின் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே ஈரான் ஒரு அமெரிக்காவுடன் அணுவாயுத தடை ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும் என ஈரான் விடுத்திருக்கும் அறிவிப்புகள் பேச்சுவார்த்தையில் எவ்வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது மத்திய கிழக்கு முழுவதும் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் பெங்குரியன் விமான நிலையம், ஜெருசலேம் போன்ற பகுதிகளை நோக்கி கவுதிப்படைகள் நடத்திய ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் வான்வெளி தாக்குதல் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஜெருசலேம் மற்றும் பெங்குரியன் விமான நிலையம் நோக்கி பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து கொண்டிருப்பதாகவும் இதனால் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் பிந்திய தகவல்களின்படி அந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அளித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட பென்குரியன் விமான நிலையம் மீது அதன் பாதையில் வந்து கொண்டிருந்த ஏவுகணை தாக்குதல் அச்சம் காரணமாக இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பெங்குரியன் விமான நிலையம் சில மணி நேரம் மூடப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விமான நிலையத்தின் புறப்பாடு வருகை இரண்டும் நிறுத்தப்பட்டு விமான நிலையத்தின் பணிகள் அனைத்தும் 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக மூடப்பட்டமையால் இஸ்ரேல் முழுவதும் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கவுதிப்படை இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் கவுதிகளுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதல்களும் இன்றைய தினம் நடைபெற்றிருப்பதாகவும் ஏமனின் தலைநகர் சனா மற்றும் சடா பகுதிகளில் ஏமன் இலக்குகள் மீது அமெரிக்க இராணுவம் பல தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஏமன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.